அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலம் வளம் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக்கொள்ளும். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் சகோதர சகோதரனுக்கு குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து தீர்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை தருமாறு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். வீட்டில் வந்து நம்ம அழுக்கு துணியை அங்கங்கே போட்டு வைப்போம். ஒவ்வொருத்தவங்க வந்து எடுத்து அதை வந்து குப்பை சாரி அந்த அழுக்கு டப்பாவில் போட்டு வைப்பாங்க, இல்லைன்னா ஓரமாக போட்டு வைப்பாங்க. லேடிஸை பொறுத்த மட்டும் அதை அப்படி போட்டு வைப்பாங்க. ஒரு சில ஜென்ஸும் போட்டு வைப்பாங்க. ஆனால் ஒரு சில ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா, ஜென்ஸுன்னு சொல்ல வரல, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கிட்டு ஒரு பக்கம் இங்கிட்டு ஒரு பக்கம் தூக்கி போட்டுருவாங்க, இல்லை கதவுல தொங்க விட்டு போயிடுவாங்க. அப்படி போடக்கூடாது. அதனால் போடுறதுனால என்ன ஒரு நல்லது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டையும் கோயில் மாதிரி தான் வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம முன்னோர்களும் நம்ம தெய்வ சக்தியும் அங்கே வந்து இருக்கும். அதனால் வந்து அதை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்பாங்க. வீட்டை முழுசாக, அதாவது முக்கால்வாசி வந்து நம்மள தெரிஞ்ச அளவுக்கு வந்து அழுக்கடைஞ்சு வச்சுக்கிற கூடாது. இறந்தவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாலுமே உள்ளே குளிச்சுட்டு தான் வரணும் அப்படின்றது வந்து அங்கே இருக்க கிருமிகள் வந்து, அதாவது நம்ம வந்து கெட்டது வந்து எதுவும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து அந்த பழக்கத்தை ஆரம்ப காலத்துலேருந்தே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் அங்கிட்டு இங்கிட்டு போகும்போது அழுக்கு படர்ந்த இடமோ இல்லை அழுக்கான துணிகளோ அங்கே இங்கேயும் கிடக்கிறது வந்து வீட்டுக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. இப்படி வந்து அழுக்கு துணியவோ இல்லை நம்ம துவட்டின துணி ஈரத்தோட காய போடாமல் அங்கே இங்கேயும் போட்டு வச்சிருந்தோம்னா வாஸ்து குற்றம் ஏற்படும். கதவு மேலே, முக்கியமாக கதவு மேலே போட்டு வாஸ்து குற்றம் ஏற்படும்பாங்க. வாஸ்து குறைபாடு, சாபம் கூட சொல்லுவாங்க. ஒரு சில நேரம் வாஸ்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க போல். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்மளுக்கு அப்படி போட்டு நம்மளுக்கு அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஏதோ குறைபாடு ஏற்படுதுன்னா கையில் காசு நிற்காது, மன நிம்மதி இருக்காது, ஆரோக்கியம் குறையும் அப்படின்லாம் நிறையா சொல்லி வச்சுருக்காங்க. இது ஒரு வந்து மூட நம்பிக்கையாக கூட பார்ப்பாங்க. இது ஒரு விதமான இதை குறிக்குது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரத்துணியை போட்டு போட்டு வைக்கிறனால கதவு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மரக்கதவு இந்த மாதிரினா ஈரம் பட்டு பட்டு, இல்லை இரும்பு கதவுனால அந்த மாதிரி ஏதாவது ஈரம் பட்டு பட்டு ஏதாவது டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கதவு ஈஸியாக உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஈஸியாக யாருனாலும் கதவை ஈஸியாக திறந்துட்டு உள்ளே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுவே காஞ்ச துணியை போட்டாலும் நம்ம துணி போட போட அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கதவு இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பெரியவங்க வந்து ஒரு சில மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. இது வந்து எந்த வழி பார்த்தாலுமேவும் நம்ம போடாமல் இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது அப்படின்னா எது எடுத்து நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம எடுத்துக்கலாம் தாராளமாக. அது அடுத்தவங்கள பார்த்து செய்கிறோம் பிட்டடிக்கிறோம் அப்படின்லாம் கிடையாது. நம்மளுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நம்மளோட அடுத்த கட்டத்துக்கு போகணும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.